எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஏற்படுற கர்மாவை வந்து எப்படி நம்ம வந்து நீக்கி அவனோட தலையெழுத்தை எப்படி மாற்றுறது. அதாவது ஒரு ஒரு மனிதனும் இங்கே பிறக்கும்போது அவனோட பெரும் போராட்டம், பணப்பிரச்சனை, மன கஷ்டம், இந்தமாரி பல கஷ்டங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு நம்ம சிவலிங்கத்துக்கு மூலமாக, அதாவது அபிஷேகம் பண்ணும்போது நம்ம அசல் எள் நல்லெண்ணெய் மூலமாக சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணும்போது உங்களோட கர்மா குறையும். இந்த கர்மா குறையிறதால உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். அது மட்டும் இல்லை, வறுமையில் இருக்கிறவங்க அவங்க வருமானத்தை பெருக்கிறதுக்கும் முன்னேற்றத்தான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு கடவுள் அமைத்து கொடுத்த நல்ல முன்னேற்ற பாதைகள் உங்களுக்கு அமையும். இது மட்டும் இல்லை, அதாவது சில பேருக்கு மன கஷ்டமும் இருக்கும், தொழில் ரீதியாகவும் பல பிரச்சனைகள், உறவுகால்களில் கூட உறவினர்களாக கூட பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் டே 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 லைஃப்பில். அதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் வேணும்னா அது ஓம் நமச்சிவாய. அதாவது எல்லாமே வந்து இறைவனால் படைக்கப்பட்டது இந்த உலகத்தில். அதாவது சிவபெருமான் நினைத்தா ஒருத்தனோட வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்ற முடியும். அதேமாரி ஒரு ஒரு சனிக்கிழமையும் சிவபெருமானை வழிபட்டு ஓம் நமச்சிவாயன் என்று அந்த உச்சரிப்பு மந்திரத்தோட சிவலிங்கத்துக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிங்கன்னா உங்கள் கர்மா வந்து மிக எளிதாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிகாரம். இதை எல்லாரும் பின்பற்றுங்க. அதுக்கப்புறம் சிவனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய். வாங்க பண்ணுவோம். ஓம் நமச்சிவாய், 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 ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய.